Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, மூங்கில் மூங்கில் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா கொசு தேனி கூடை எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த மூங்கிலில் வந்து பார்த்தீங்கன்னா கூடு மாதிரி நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ரெடி பண்ணி ரெடி பண்ணியிருந்தேன். இந்த கூட்டை பற்றி மற்ற தேனி கூடு பக்கத்தில் வச்சுருந்தேன். சரி கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன், அங்கே வந்து கட்டலை. இப்போ ரீசெண்டாக ஒன் வீக் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா அதில் என்னென்னா, அதை எப்படி சொல்கிறது, ஏற்கனவே இந்த பெட்டியிலேருந்து தேனி கூடுகள்லாம் வந்து வெளியே பறந்து போகுது, அந்த பாக்ஸ் கூட ஃபங்கல் அட்டாக் ஆகி வந்து ஸ்பை ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஈக்கெல்லாம் மொத்தமே வந்து வெளியே பறந்துட்டு இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஓடி போயிட்டு நம்ம ரெடி பண்ணி இருக்கிற இந்த மூங்கிலை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல மாட்டி வச்சிட்டேன். அந்த மாட்டி வச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் போய் பார்க்குறேங்க, ஏ எதனால் அந்த ஈக்கெல்லாம் வந்து வேறு இடத்துக்கு போனோம். எப்படின்னா இப்போ அந்த ஃபங்கல் அட்டாக் ஆகிருக்கிற பெட்டிலேருந்து வேறு இடத்துக்கு போனோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூங்கில் எடுத்துன்னு போய் அந்த இடத்துல மாட்டவோ அந்த ஈக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூங்கிலில் வந்து சீக்கிரம் வந்து உக்காஞ்சிருச்சு. உக்காஞ்சிட்டு நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா அதில் கூடு கட்டுற ரெடி ஆயிடுச்சு. நான் என்னமோ சரி வேறு இடம் பார்த்துட்டு போய்ட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு ஒரு வாரத்துக்கு கழிச்சு போய் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா இதில் நல்லாவே வந்து குயின் வந்து எக் லே பண்ணியிருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈக்கள் வந்து ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே ஒரு இடம் இருக்குது, அந்த நான் ஒரு பழுப்பில் ரெடி பண்ணி வச்சிருந்தேன், அந்த பழுப்பில் பாதி ஈக்கள் போயிடுச்சு, இந்த மூங்கில் பாதி ஈக்கள் வந்துருச்சு. இப்போ நான் அதே இடத்துல மாட்டி வச்சிருந்தா கண்டிப்பாக வந்து மழையில் பட்டு இந்த மூங்கில் வந்து டேமேஜ் ஆயிடும். அதனால் ஒரு இடத்துல சேஃப்டியாக வந்து நான் எடுத்து மாட்டி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹனிலாம் நல்லா சேர்த்துருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ எக்கு தான் இருக்குது, ஓல்டு எக் வந்து இன்னும் இல்லை வைக்கல. ஏன்னால்னா கொஞ்சம் இப்போ ஒரு ஒன் வீக் ரீசெண்டாக தான் ஆகிருக்கிறதுனால இன்னும் அந்த ஓல்டு எக் ஃபார்ம் ஆகலை. இன்னும் ஒரு ஒன் மந்த் டூ மந்த் ஆயிடுச்சுன்னா இந்த காலனி வந்து சூப்பராக வந்து டெவலப் ஆகிடும். குயினும் நல்லா வந்து ஆக்டிவாகவே இருக்குது. இது போல் மூங்கில் ரெடி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து நல்லா இந்த ஹோல் இருக்குல்ல, மூங்கில் ஹோலு, அது வந்து நல்லா அந்த போல் மூங்கில்னு சொல்லுவாங்க, அடியில் வந்து அந்த ஓட்டை வந்து நல்லாயிருக்கும் உள்ளே. அது போல் மூங்கில கொஞ்சம் செலக்ட் பண்ணி இந்த போல் கூடு செய்யலாம். நான் செஞ்சுக்கிறது வந்து கல் மூங்கில் சொல்லுவாங்க. எப்படின்னா அதில் வந்து உள்ளே இருக்கிற ஓட்டை வந்து சின்னதாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திருப்படி வச்சு செதுக்கி செதுக்கி தான் அந்த ஓட்டையை வந்து பெருசாக ரெடி பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட இப்போ மரப்பெட்டிகள் இருக்குது. சரி இது போல் ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். இது போல் வந்து பிவிசி பழுப்புலேயும் வந்து செய்யலாம். அது பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள், உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது போல் வந்து ரெடி பண்ணலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லோ காஸ்ட், எதுவும் வந்து செலவே கிடையாது, ஒத்த ரூபா கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல நினச்சிது. முடிஞ்ச அளவுக்கு இந்த கொசு தேனீக்களை பற்றின வீடியோக்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா வந்து கொசு தேனி அப்படின்னா நான் சொல்லிட்டு இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கொசு தேனி வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட சொன்னாலே அப்படின்னு ஒரு கொசு ஈ இருக்கா, அது என்ன தேன், நான் பார்த்ததே இல்லை, அது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த கொசு தேனீக்கள் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழிஞ்சிட்டு வர நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு எடுக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாச்சும் ஒரு மரத்தில் ஏதாச்சும் இந்த செவுரு உடைக்கிறப்போ அது மாதிரி எங்கன்னா பார்த்தீங்கனாலும் அந்த காலனியை நீங்கள் வளர்க்க முடியல அப்படின்னா கூட ஒரு பானையில் போட்டு எங்கேயாச்சும் இது மாதிரி தோப்பில் மாட்டிட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் வளர்க்க முடியல அப்படின்னா கூட அதை எடுத்துகிட்டு போய் எங்கேயாச்சும் தோப்பில் அந்த பானையில் போட்டு எங்கேயாச்சும் மாட்டிட்டு வந்துடுங்க. அந்த நான் சொன்ன மாதிரி அந்த எக்கு அந்த ஹனியில் அந்த மகரந்த தூளில் போட்டு அது மட்டும் இயற்கையோட இயற்கையாக தானாக வளர்ந்து அது மாதிரி டெவலப் ஆகிருக்கும், தன் காலனியை டெவலப் பண்ணிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்காச்சும் உங்களுக்கு வந்து நான் அந்த கேள்விக்கான பதிலை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம வீடியோக்களை வந்து கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்து மக்கள் மத்தியில் ஏற்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.